தென்காசி காசி விஸ்வநாதர் கோயிலில் கடந்த ஏப்ரல் மாதம் திருப்பணிகள் செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் நடந்த நிலையில் கோயிலின் நூற்றி எண்பது அடி உயர ராஜகோபுரத்திலிருந்த சிமெண்ட் கலசம் ஒன்று பெயர்ந்து விழுந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கலசம் விழும்போது பக்தர்கள் யாரும் இல்லாததால் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது.
இன்னைக்கு கோயிலினுடைய ராஜகோபுரத்துல இருந்து ஒரு சிமெண்ட் கவசம் தவறி கீழே விழுந்திருக்கு. நல்ல வேளையா பக்தர்களுடைய யாருடைய உயிருக்கும் எந்த வித ஆபத்தையும் அது ஏற்படுத்தல. கும்பாபிஷேகம் ஏப்ரல் மாசம் ஏழாம் தேதி நடந்திருக்கு. மூணே மூணு மாசம் தான் முடிஞ்சிருக்கு. இந்த நிலைமையில இப்ப நீங்க கோபுரத்துல பாத்தீங்கன்னா பல சிமெண்ட் கலசங்கள் இல்ல. பட்ட பகல்ல இன்னைக்கு வந்து விழுந்து அந்த உண்மை எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு.
ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஆண்டுக்கு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என இலக்கு நிர்ணயித்து கோவில் கட்டுமானங்களை சரிவர முடிக்காமல் அவசர கதியில் கும்பாபிஷேகங்களை நடத்தி கார்ப்பரேட் கம்பெனி போல இந்து சமய அறநிலையத்துறை நடந்து கொள்வதாக திமுக அரசை கடுமையாக சாடியிருந்தது குறிப்பிடத்தக்கது.